வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra tractor. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் ஒரிஜினல் டயர் இருக்குது. நாலு டயரும் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு ஹெச்பி இடையில வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக அஞ்சு கல்டிவேட்ரு, ஒம்பது கல்டிவேட்ரு, டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி தான் இந்த Mahindra four seven five D I Bhoomiputra tractor. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தாறு தென்காசி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பெயிண்ட் அடிச்சப்பு எதுவுமே கிடையாதுங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபா சொல்கிறாரு. அதாவது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.